Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, post மேட்ச்சில் hardikpandya என்ன சொன்னார் பார்ப்போமா? ரிவ்யூ ஆல்ரெடி போட்டாச்சு, பார்க்கறது போய் பார்த்து டக்குனு உங்கள் ஒப்பீனியன் கொடுங்க. அந்த நெக்ஸ்ட் வருது சிஎஸ்கே வர்சஸ் டிசி ப்ரிவியூவும். ரைட், கேட்டாங்க what is the difference, ரெண்டு டீமுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னு சொன்னால், நம்ம டிசப்பாயிண்டிங் நம்ம தோக்கும் போது, to be honest our self, நாங்கள் எங்களை தான் ப்ளேம் பண்ணோம், ஃபீல்டிங்கில் பதினஞ்சு ரன் விட்டோம் அப்படின்னாரு. பட் அஞ்சு ஓவரில் அறுபது வேணும், உங்கள்கிட்ட தானே இருந்தது, கையில் தானே இருந்தது மேட்ச்சு. அப்புறம் கேட்டாங்க, ஃபர்ஸ்ட் டைம் அஞ்சு விக்கெட் எடுத்திருக்கீங்க ஐபிஎல், அதை பற்றி சொல்லுங்கன்னு. ஏன் எனக்கு என்ஜாய் பண்ணுறேன் நான் போலிங் போடுறத, அண்ட் என்கிட்ட மெனி ஆப்ஷன் வேறு இல்லை போலிங்கில். பும்ரா சொல்கிறாரு, என்ன பும்ரா இல்லை இல்லையா? அண்ட் நான் எப்போதுமே விக்கெட் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ண மாட்டேன், யூஸ் ஸ்மார்ட்டர் ஆப்ஷன் தான் யூஸ் பண்ணுவேன். அந்த ஸ்மார்ட் ஆப்ஷன் பேட்டிங்கில் காமிச்சிருக்கலாம், இந்த ரெண்டு சிங்கிள் மிஸ் பண்ணது. அண்ட் நான் விக்கெட் எடுக்காமல் அக்ரெசிவாக மைண்ட் செட்டில் அக்ரெசிவாக இருப்பேன் நான். அண்ட் நிறைய டாட் பால் போடணும் எனக்கு, அண்ட் கிரியேட் ப்ரெஷர், எதிர் டீம் கிரியேட் ப்ரெஷர் பண்ணணும், அதை தான் நான் பண்ணேன். அஞ்சு விக்கெட்டு வெரி ஹாப்பி. நிறைய டாட் பால் போட்டேன். இவரும் முக்கியமான நேரத்தில் ரெண்டு மூணு டாட் பால் விளையாடுறாரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால தான் எதிர் டீம் ப்ரெஷர் ஆச்சு, இங்கே மும்பை இந்தியன்ஸுக்கும் ப்ரெஷர் ஆச்சு. அண்ட் பேட்ஸ்மேனை மிஸ்டேக் பண்ண விடுவேன் நான், டாட் பால் போட்டு அவங்க அடிக்க போய் அவுட் ஆவாங்க. Really enjoyed my bowling. இன்னைக்கு today was one of those days. அது என்னமோ ஒத்து தான் அவனை, bowling was very good, it did very well. பேட்டிங்கில் தான் அவர் என்ன சொத்த பண்ணாருன்னு நான் சொல்லியிருக்கேன், போய் பாருங்கள். ஏன்னா captain allrounder in form, and நீங்கள் தான் அடிச்சிருக்கணும், you are the last recognised batsman, miss ஆச்சு. ரைட், திலக் வர்மா எதுக்கு ரிட்டையர் பண்ணி அமிச்ச நீ உள்ள அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், ஆமாம் டேரன் கங்கா தான் எடுத்தார்னு நினைக்கிறேன் இன்டர்வியூ. ஆமாம், அந்த இடத்துல அவர் சொன்னார், அந்த இடத்துல சில நாள் ஆகிறது உண்டு, கனெக்ட் ஆகாது, அவர் கனெக்ட் ஆகலை, அதனால தான் வே அவரை வெளில அமுச்சிட்டு சாட்னரை உள்ளே கூப்பிட்டு வந்தோம். என்ன பண்ணீங்க, ரெண்டு சிங்கிள் ரெஃப்யூஸ் பண்ணி ஒரு அந்த பக்கம் நின்றுட்டு இருக்காரு சாட்னர். ரைட், ஏன்னா அந்த இந்த மாதிரி நேரத்துலலாம் சிங்கிள் டபுள் நீங்கள் எடுக்கலன்னு வச்சுங்களேன், cricket is a cruel game, it will hit you hard. அதான் நடக்குது. அது சாட்னர் கனெக்ட் பண்ணியிருக்கலாம், ஏன் திலக் வர்மா கூட கனெக்ட் பண்ணியிருந்துருக்கலாமே. லாஸ்ட் ஓவர் வரைக்கும் இருந்தார், அடிக்கணுன்ற நேரத்தில் ஒரு குட் ஷாட் அடிச்சிருந்தாருன்னா கனெக்டாக இருக்கும். அது இம்பாக்ட் பிளேயரை வெளில ஒரு வச்சு அப்படி தான் ஆகும். Play him twenty overs field. Right, அதனால தான் திலக் வர்மா வெளில அமிச்சாருனாங்க. அப்புறம் எந்த பேஸில் நீங்கள் தோத்தீங்கன்னு கேட்டார், which பேஸில் you lost, பேட்டிங்கா போலிங்கா ஃபீல்டிங்கான்னு. பின் பாயிண்ட் ஒன்றும் பண்ண முடியாது, you win as a team, you lose as a team. But நான் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கிறேன், I take full responsibility ஒத்துக்கிட்டார் அந்த இடத்துல. அப்புறம் டைட் கேமு, ஏன்னோ கேள்விகள் நிறைய வரும். இப்போது ஜெயிச்சா நல்லா தான் இருக்கும், பட் தோக்குற போது தான் கேள்வி வரும். அதை பற்றி நீ என்ன நினைக்கிற, என்ன சொல்ல விரும்புகிற உங்கள் பிளேயர்ஸுக்கு அண்ட் ஃபேன்ஸுக்கெலாம் சொன்னார். ஃபேன்ஸுக்கு நான் நல்லா விளையாடுவோன்னு சொன்னார். பிளேயருக்கு play good cricket and chance எடுத்துக்கணும் நீங்கள் பேட்டிங் அப்போது எப்போதுமே அஹெடாக யோசிக்கணும்னு சொன்னார். இவர் தான் சிங்கிள் ரெஃப்யூஸ் பண்ணார், இவர் அடுத்தவர் சொல்கிறாரு சான்ஸ் எடுக்கணும் நீங்கள் பேட்டிங். இருந்த சிங்கிள் டீப்புக்கு போயிடுச்சுங்க. அது சாட்னர் வந்துட்டார் இந்த எண்டுக்கு, திருப்பி அனுப்பிச்சிட்டாரு, நீ போன் நான் அடிக்கிறேன்ட்டுன்னு. கனெக்ட் பண்ணியிருந்தா ஹாப்பி, what a decision, நானே கை தட்டியிருப்பேன். கனெக்ட் ஆகாத போது அக்லி இந்த சூரியகுமார் கீழே விழுந்தார் பாருங்க, ஷாட்டு பல கோணத்துலேருந்து கேமரா வேறு காட்டுறாங்க, லுக் ஸோ அக்லி. பேட்ஸ்மேன்னா டைமிங் பர்ஃபெக்ட். என்னைக்காவது நீங்கள் விராட் கோலியோ இல்லை சச்சின் டெண்டுல்கர் இந்த மாதிரி கிரேட்டஸ்ட் rohitsharma, தோனி இந்த மாதிரி வந்து பார்த்துருக்கீங்களா? அவங்க தான் அடிக்கிறாங்க பெரிய பெரிய சிக்ஸு. எனிவே கொஞ்சம் டிசப்பாயிண்டட் தான் பேசினார். What to two, அந்த எக்ஸ்ட்ரா கிமிக்ஸ்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணணும்னா நல்லாயிருக்கும். பர்ஃபார்மன்ஸை பற்றி இல்லை, இப்போ எல்லாருமே அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்கு பேட்டை தூக்கி போடுறது? நீ பால் மிஸ் பண்ணீங்கன்னா அது உங்கள் தப்பு. நான் அம்பையர் பக்கத்தில் போய் பேட்டை தூக்கி போடுறாரு டமால்னு, ஷிட் அப்படின்ட்டு. என்ன பண்ணுறது? What to do? Some and they're exceptionally bold. நான் எதிர்பார்க்கல ஆவேஷ் கானும் அண்ட் ஷார்துல் டாக்கூரும். ஒமான்லேருந்து கூட என் ஃப்ரெண்டு மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன்னா, சார் சேஸ் பண்ணுவாங்களான்னு. நான் சொன்னேன் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா இவங்ககிட்ட மார்க் வுட்டு, மோஷின் கான், மயங்க் யாதவ் இருந்தவங்க நினைக்கிறேன். எல்லாமே இன்ஜுரி. இந்த டீமை பற்றி I don't think இவங்ககிட்ட பேட்டிங்கோட வர ஸ்ட்ராங்காக இருக்குது. அவுட் ஆஃப் rohitsharma வர வெளில உட்கார வச்சாங்க, அதனால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. பட் கடைசியில் வரைக்கும் மேட்ச்சில் தானே இருந்தீங்க. கடைசி மூணு ஓவர் நாற்பது நத்திங் மிஸ் ஆயிடுச்சே. எனிவே அப்டேட் பண்ணிட்டு உங்களுக்கு எதுவும் சொல்லுங்கள். குறிப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.